உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R.Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் முதல் 9 வசனங்கள். இந்த பகுதி நாம் கவனித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி ஆரம்பிக்கிறார் என்றால், என் குமாரனே என்று ஆரம்பிக்கிறார். இதை இறையியல் அடிப்படையில் கவனிப்போமேனால் பாஸ்டரல் தியாலஜின்னு சொல்லுவாங்க, போதக நிருபம், போதகர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம் என்று சொல்வார்கள். ஒரு ஆவிக்குரிய தகப்பன் ஆவிக்குரிய மகனுக்கு அல்லது ஒரு போதகர் சபை மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம். இந்த இடத்துல பவுல் தீமோத்தேயுக்கும் பவுலுக்குள்ள உறவை என்ன சொல் என்றால், என் உத்தம குமாரனே. சுவிசேஷத்தினாலே பிள்ளைகளை பெற்றெடுப்பது, உலக பிரகாரமாக நமக்கு பிள்ளைகள் இருந்தாலும் ஆவிக்குரிய நிலைமையிலே நமக்கு அநேக பிள்ளைகளை கற்றுக் கொடுக்கிறார். இதை பவுல் சொல்லும் பொழுது சுவிசேஷத்தினால உன்னை பெற்றெடுத்தேன்னு சொல்கிறார். இன்றைக்கும் நாங்கள் இந்த ஊழியத்தை செய்கிறதுனால அநேக பிள்ளைகள் எங்களை அப்பான்னு கூப்பிட்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க ஆவிக்குரிய உறவில், பெற்றோர் பிள்ளைகள் உறவில் வராங்க. அதுக்காக ஸ்தோத்திரம். ஏனென்றால் நமக்கு ஒரு பரம தகப்பன் இருக்கிறார். பவுல் சொல்கிறாரு, 10,000 வாத்தியார் இருக்காங்களே, ஆனால் தகப்பன் மாதிரி இல்லையே. இன்னைக்கு பிள்ளைகள்லாம் எதிர்பார்க்கறது அப்பா அம்மா, அந்த உறவு, ஒரு பாசம். இதற்காக உலகம் இயங்குகிறது, தவிக்கிறது. திரளான ஜனங்களை கண்டு கர்த்தர் மனதுருகி எதற்காக? ஒரு அன்புக்காக, ஒரு பாசத்திற்காக, ஒரு ஆசீர்வாதத்திற்காக, ஒரு ஆறுதலுக்காக, ஒரு தேவைக்காக, ஒரு ஆலோசனைக்காக. இன்றைக்கு ஜனங்கள் ஒரு தகப்பனுடைய இதயத்தை எதிர்பார்க்கிறாரு. ஒரு நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறாரு. உலக பிரகாரமான தகப்பன் நமக்கு இல்லாவிட்டாலும், ஆவிக்குரியதான தகப்பன்மார்கள் நமக்கு இருந்தாலும் இல்லாவிட்டாலும், நமக்கு ஒரு பரம தகப்பன் இருக்கிறாரு. அதுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே அந்த பரம தகப்பனுடையதான அந்த ஸ்தானத்தில் பவுல் இங்கே இருந்து சொல்கிறார், என் உத்தம குமாரனேன்னு சொல்லி 3 காரியங்களை சொல்கிறார். என்ன காரியம் சொல்கிறான்னா, நீ நல்ல ஒரு தேவனுடைய மனுஷனாக இருக்கன்னா, இந்த 2 தீமோத்தேயு புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது 3 காரியத்தை முன்னிறுத்துகிறார். நம்பர் 1, ஒரு நல்ல யுத்த வீரன். நம்பர் 2, ஒரு நல்ல விவசாயி. நம்பர் 3, ஒரு நல்ல போர்ச்சேவகன். எதற்கென்றால், நான் பாடுகளை சகித்தேன், துன்பத்தை சகித்தேன், நீ இந்த பாதையில் போகணுமானே. எப்போது சந்தோஷம் சந்தோஷம், எப்போதும் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம். இதெல்லாம் ஒரு நாணயத்துக்கு 2 பக்கம் இருக்க மாதிரி நமக்கு எல்லாருக்கும் சந்தோஷம் தேவை, ஆசீர்வாதம் தேவை, நம்ம மகிழ்ச்சி தேவை, நமக்கு எல்லாம் தேவை. ஆனால் இந்த இடம் சொல்கிறாரு, நீ ஒரு நல்ல யுத்த வீரனாக இருந்து நீ நல்ல வெற்றிகரமான ஒரு பிரபலமான ஒரு ஓட்டக்காரனாக மாற வேண்டுமானால் உனக்கு பயிற்சி தேவை, உனக்கு ஒழுக்கம் தேவை, உனக்கு சில நல்ல காரியங்கள் தேவை. ஆகவே நீ ஒரு நல்ல யுத்த வீரனாக இருக்கன்னா சட்டத்தின்படி யுத்தம் பண்ணணுன்றார். வேதத்தின்படி நீ வாழணும்னு சொல்கிறாரு. உண்மையிலே கடவுளுடைய பிரமாணத்தின்படி வாழ்ந்தா நீ நல்ல ஒரு யுத்த வீரனை போல மாறலான்னு சொல்லி சொல்கிறாரு. ரெண்டாவது, ஒரு நல்ல விவசாயி. ஒரு விவசாயி எப்படி இருக்கன்னா பிரயாசப்பட்டு பயிரிடணும். கண்ணீரோடு விதைக்கிறவன் கெம்பீரத்தோடு அறுப்பான். ஒரு நல்ல விவசாயி கண்ணீரோடு விதைப்பான். நல்ல அந்த விவசாயத்தில் போய் ராத்திரி பகலாக கடந்து பிரயாசப்படுவான். தண்ணி ஒழுங்காக பாய்ச்சியாச்சா, அந்த வயிற்றில் இருக்கிற தண்ணி வெளியே எங்கும் போகுதா, அவன் எப்போதும் ராத்திரி பகலாக கண்ணும் கருத்துமாக இருந்தால் தான் அவன் விவசாயத்தில் நல்ல மேன்மையை அடைய முடியும். ஆகவே பவுல் சொல்கிறாரு, நீ பிரயாசப்பட்டு பயிரிடணும் மகனே. கடினமான உழைப்பு, கடின உழைப்புக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. There is no substitute for hard work. கடின உழைப்பு. இன்றைக்கி கொரிய தேசத்தில் உள்ள பிள்ளைகளை பற்றி, வேலை செய்கிற ஆட்களை பற்றி கேள்விப்பட்டோம். ஜப்பான் தேசத்தை பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்பு, கடினமான வேலை செய்கிறதுனால அவங்க லாங் லைஃபாக இருக்காங்க. மட்டுமல்ல, அவங்க எல்லா நிலைமையிலையும் செழித்திருக்காங்க, வளர்றாங்க. அதுக்காக ஸ்தோத்திரம். ஆகவே நீ பிரயாசப்பட்ட பையன். மூணாவது, நல்ல போச்ச தீங்கு அனுபவிக்கணும். நீ எப்போதுமே நல்ல காரியத்தை எதிர்பார்க்குற, உண்மைதான், நல்ல காரியம்தான் நடக்கணும். ஆனால் அதே வேளையில் நல்ல காரியம் நடப்பதற்கு போச்சு, நம் பாடுகளுக்கு ஊடாக கடந்து வந்த மகனே, நீயும் வாழ்க்கையில் தீங்கு அனுபவிப்பதற்கு நீ நல்ல போச்சனாக இருக்க வேணும்னா தீங்கு அனுபவி. ஆண்டவராக இயேசு நமக்கு தீங்கு அனுபவிச்சாரே, நமக்காக பாடுகளை சகித்தாரே. நாம் பாடுகளை சகிப்போமானால் அவரோடு கூட ஆளுகை செய்வோம். இந்த அருமையான நிகழ்ச்சியை கவனிக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, கிறிஸ்து நமக்காக பாடுகளை சகித்தார். நாமும் பாடுகளை சகிப்போம். பாடுபடுவோமேனால் ஆளுகை செய்வோம். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.